கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 91 அதனுடைய 13வது வசனம், சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். ஆமேன். கர்த்தர் இந்த புதிய நாளிலே நமக்கு தந்திருக்கிற வார்த்தை என்னவென்றால், சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். ஆமேன். விசுவாசிகளுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு அனுபவம் பல வகையாக இருக்கும். தனித்து நடக்கிற ஒரு அனுபவம், தேவ பலத்தோடு நடக்கிற ஒரு அனுபவம், தனித்து போராடுகிற ஒரு அனுபவம், கர்த்தருடைய பலத்தோடு போராடுகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். தனித்து போராடுகிற அந்த அனுபவத்திலே தோல்விகளை காண முடியும். கர்த்தருடைய பலத்தோடு போராடுகிற இடத்துல ஜெயத்தை நிச்சயம் நாம் காண முடியும். இந்த இடத்துல சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து என்று பார்க்கும்போது கர்த்தருடைய பலன் அங்கே வெளிப்படுகிறது. ஆமென். இதுவரை நடக்க முடியாத, இதுவரை காண முடியாத, இதுவரை வெற்றியை சந்திக்க முடியாத, வெற்றி வராது, ஜெயம் வராது, இந்த வழியாக முன்னேற முடியாது, இந்த தொழிலின் மூலம் வெற்றியை இதுவரை யாரும் கண்டதில்லை, இந்த வாழ்க்கையிலே ஜெயத்தை யாரும் கண்டதில்லை, இந்த கல்வியிலே யாரும் இதுவரை ஒரு ஜெயத்தை கண்டதில்லை, இப்படிப்பட்ட கஷ்டம் நிறைந்த போராட்டம் நிறைந்த சிங்கம் இருக்கும், பாம்பு இருக்கும், முன்னேற முடியாது, எதிர்காலம் இல்லை என்று காணப்படுகிற அந்த வழியிலே நமக்கு ஒரு ஜெயத்தை தர வேண்டும் என்றால் அந்த சிங்கத்தின் மேல், அந்த பிரச்சனையின் மேல், அந்த பாம்பின் மேல், அந்த போராட்டத்தின் மேல், அந்த தீய திட்டங்களுக்கு மேல நம்ம நடந்து செல்லணும்னா கர்த்தருடைய பலன் நமக்கு தேவைப்படுகிறது. ஆமென். அது மாத்திரமல்ல, பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். சிங்கத்தை விட பலம் உயர்ந்தது, பாம்பை விட பலம் கூடுனது, விஷம் கூடுனது. அதைகளை தவிர்த்து விட்டு போவாய் என்றல்ல, அதை மறியடந்து போவாய் என்றல்ல, அதை மிதித்து போடுவாய். அப்படி என்றால் அதனுடைய வல்லமைகளை நீ ஒன்றுமில்லாமல் ஆக்கி போடுவாய். அதனுடைய திட்டங்கள் நிர்மூலமாகும், அதனுடைய தீய வழிமுறைகள் நிர்மூலமாகும். கர்த்தர் உங்களை கொண்டு நீங்கள் நடக்க முடியாது, செல்ல முடியாது, செய்ய முடியாது, இதிலே ஒரு ஜெயத்தை காண முடியாது என்று எண்ணிக்கொண்டிருக்கிற வழியாய் உங்களை நடத்தி, எங்கே முடியாது முடியாது, சாத்தியமில்லை என்று கொண்டு கொண்டிருக்கிற அந்த தீய திட்டங்களை மிதித்து கொண்டு முன்னேறி செல்ல கர்த்தர் உங்களுக்கு பலனை தருவார். ஆமென். உலக பிரகாரமாய் நம்ம பார்க்கும்போது சிங்கம் பலன் உள்ளது, அதற்கு எதிராக யாரும் நிற்க முடியாது. ஆனால் கர்த்தருடைய பலன் உங்களுக்கு இருந்தா சிங்கத்தை போல பிரச்சனை வரலாம். சாத்தான் சிங்கத்தை போல யாரை எடுத்து விளங்கலாம் என்று சுற்றி திரிகிறான். அப்படி சுற்றி திரிகிற சிங்கத்தை போல காணப்படுகிற சாத்தானுடைய தலையை அவர் சிலுவையிலே நசுக்கினார். ஆமென். அப்படிப்பட்ட வல்லமையை தேவன் இந்த நாளிலே நமக்கு தரப்போகிறார். எல்லா போராட்டங்களையும் நசுக்கி கொண்டு, எல்லா பிரச்சனைகளையும் தரையோடு தரையாக்கி கொண்டு, கர்த்தருடைய பலத்தை பெற்றுக்கொண்டு முன்னேறி செல்லும்படியாக அவர் தரப்போகிற ஜெயம்தான் இந்த நாளிலே நமக்கு வரப்போகுது. தாவீது கரடியை, சிங்கத்தை முறியடித்து கொண்டு கர்த்தருடைய பலத்தினால அந்த இடத்துல ஆடுகளை மேய்த்தான். ஆமேன். எந்த விஷயம் முடியாது, எது சாத்தியம் இல்லை, எது இயலாது, உன்னால் முயலாது, உன்னால் இதை செய்து முடிக்க முடியாது என்று சத்துருவானவன் ஒரு அவ நம்பிக்கையை விதைக்கும் போது கர்த்தருடைய பலன் சொல்கிறது, உன்னால கூடாத காரியம் ஒன்றுமில்லை, நீ கர்த்தருடைய பலத்தினாலே பெரிய காரியங்களை செய்வாய். மிதித்து கொண்டு நடந்து அதை கடந்து நீ செல்லுவாய். எந்த திட்டங்களும், எந்த சதி திட்டங்களும், எந்த சாத்தானுடைய வழிமுறைகளும் தேவனுடைய பிள்ளைகளை தடுத்து நிறுத்தாமல் அவர்கள் வெற்றியோடு ஜெயத்தோடு திரும்பும்படியாக கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு போவார். கலங்காதிருங்கள். அவருடைய பாதுகாப்பு உங்களுக்குண்டு, அவருடைய வழிமுறை உங்களுக்குண்டு, அவருடைய பலன் உங்களுக்குண்டு. சிங்கம் வரலாம், என்னதான் வந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் மிதித்து கொண்டு நடந்து செல்லும்படியாக இந்த நாளிலே ஒரு புது பலனை தரப்போகிறார். தைரியத்தோடு இருங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆமென்.